அபூர்வமான நூல் சிவப்பிரபஞ்சம். நினச்ச உடனே நினச்ச தேவர்களையும் சித்தர்களையும் கூப்பிட்டு அழைக்கக்கூடிய நூல் இது. சிவபெருமானோட ஏற்கனவே சொன்ன விஷயம், சிவபெருமானோட நெற்றி பொட்டில் இருந்து உதயமாகி திருமுருகன் திருக்கரங்களிலே தவழ்ந்து ஆமாம், சீடர்களும் வந்து உரை நிகழ்த்தியில் அங்கிட்டு போகிறது இங்கிட்டு போகிறது. இப்போ நீங்கள் கேட்டது சரி, இனிமே வந்து அங்கிட்டு இங்கிட்டு கவனத்தை திசை திருப்பாதங்க. ஏன்னா அந்த சோழி நம்மள நம்ம டீமில் கொஞ்சம் நடக்கு, அதை எல்லோரும் பார்த்துக்கோங்க. அங்கிட்டு இங்கிட்டு கேளுங்க, வேண்டான்னு சொல்லலை, தேவைகளை கேளுங்க. தேவையில்லாமல் எல்லாரும் ஜாடையில் போட்டு பேசுது. சொந்தக்காராக இருந்தால் பக்கத்தில் உட்காந்துக்கோங்க. என்ன அந்த விஷயங்கள் அடுத்த ஆளுக்கு இடையூறாக இருக்கும், சித்தர்களோட கவனம் செதறுது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லி, இடையில வீடியோக்கு இடையிலையும் வந்து தேவையில்லாமல் வர வேண்டாம் யாரும். தேவைன்னா பவ்யமாக வந்துட்டு பவ்யம் போதை கடைபிடிங்க எல்லாரும்.